இந்த ரூம் தானே சொன்னாரு ஷாமண்ணா? ஆமா, நாலாவது ரூம் இதுதான். வந்துட்டோம். ஆனா யாரையுமே காணுமே. எந்த திங்ஸும் இங்க இருக்கிற மாதிரி தெரியலையே. ஆனா அண்ணா இங்க தானே சொல்லி அனுப்புனாங்க. இல்ல ரூம் மாறி வந்துட்டோமா? வெயிட் பண்ணி பார்க்கலாமா? போயிடலாமா? சே சே, இப்ப மறுபடியும் அந்த ரூமுக்கு போக முடியாதே. ஷியாமண்ணாவும் யமுனாவும் அங்கதானே பேசிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம போனா நல்லா இருக்காது. இங்கேயே வெயிட் பண்ணுவோம். வேற என்ன பண்றது? கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கே ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
அப்பாடா டே மச்சான், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. என் செல்லோ குட்டிய இங்க அனுப்புனதுக்கு. பாரு எவ்வளோ அழகா இருக்கும். அடி இனியா தங்கம்,
எவ்வளோ நேரம் இங்கேயே நிக்கிறது? இந்த ரூம்ல தனியா இருக்க பயமா இருக்கே. பேசாம போயிடலாமா?
நீ எங்கடி தனியா இருக்க? உனக்கு துணையாதான் மாமா இருக்கல்ல. நான் இருக்கும்போது நீ எங்கடி போற? அடி இனியா குட்டி,
அம்மாடி, திருடு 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 திருடு, என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
சரி சரி, இவ கத்தி நம்ம மானத்தை வாங்கிட போல இருக்கு. ஏய் இனியா, நான் தாண்டி.
ம், ம், ம்,
ஏய், நான் தானே சொல்றேன், இன்னும் என்ன கத்திட்டு இருக்கான்
ம், ம்,
பாரு. நானும் சொல்லிட்டேன், அப்புறம் கத்திக்கிட்டே இருக்கான் இவன்.
ம், ம்.
ஆ அடியை கடிக்கிறாள் இவன். ஆ ஏண்டி நான் தானே சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு நீ கத்திக்கிட்டே இருக்கான்?
சக்தி, நீங்க தானே தெரிஞ்சிருச்சு. அப்புறம் தெரிஞ்ச பிறகு எதுக்கு வாயை பொத்திட்டே இருந்தீங்க?
நீ கத்திக்கிட்டே இருந்த, அதனால வாயை போத்திக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ, நீங்க வாயை மட்டுமா பொத்துனீங்க, மூக்கு வாயின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து பொத்திட்டீங்க. அந்த ஸ்பாட்ல போய் சேர்ந்திருப்பேன். அப்புறம் யார் கட்டு தாலி கட்டுவீங்க?
ஆஹா சாரி, நீ கத்துனது என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க கத்தி மானத்தை வாங்கிட போறியோன்னு தான் வாயை பொத்துறதுக்கு பதிலா மூக்கையும் சேர்த்து போத்திட்டேன். சாரிடி.
போங்க. ஆமா, நீங்க இந்த ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாராவது பார்த்து ஏதாவது நினைக்க போறாங்க. போங்க.
ஏய், என்ன போக சொல்ற? உன்னை இந்த ரூமுக்கு வர வச்சதே நான் தாண்டி. ஷாம் வந்து சொன்னான்ல, அவன் சொன்னது எனக்காக தான்.
சக்தி, நினைச்சேன் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஃப்ராட் வேலை பண்றீங்கன்னு. இந்த நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு.
ஏய் அப்புறம் என்னடி, பொண்டாட்டியை பார்க்க வேணாமா? காலையிலேருந்து நானும் தவிக்கிறேன், எப்படியாவது ஒன்று பார்த்துடணுமே பார்த்துடணுமேனு. ஆனா என்னடானா உன் முகம் என்கிட்ட தட்டுப்படவே மாட்டேங்குது பார்த்துக்க. அதான் ரொம்ப ட்ரை பண்ணேன். அதான் என் மச்சான் கிட்ட சிக்னல் கொடுத்தேன். மச்சான் சூப்பராக வேலையை முடிச்சிட்டான். எப்படி
ம், அது சரி. இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் ரிசப்ஷன் நடக்க போகுதுல்ல, அப்ப பார்க்க தானே போறோங்க. அதுக்குள்ள என்ன?
அடி, என்னதான் நமக்கு ரிசப்ஷன் நடந்தாலும் கல்யாணம் நடந்தாலும் லவ் பண்ணும்போது பத்து பேசுற சுகம் அது தனி சுகம்டி. சொன்னா புரியாது, அனுபவிச்சாதான் தெரியும்.
ம், ஆமாங்க, நீங்க சொல்றது ரொம்ப பெரிய உண்மைதான். என்னதான் நாளைக்கே நாம புருஷன் பொண்டாட்டி ஆக போறதுனாலும் காதலிச்ச நாட்கள்ல நம்ம பார்த்து பேசிக்கிறது நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு தனி சுகம்தாங்க.
ஆமாண்டி, லவ் பண்ணும்போது ஐயோ இவங்க வந்துருவாங்களோ அவங்க வந்துருவாங்களோன்னு நீ பயப்படுறதும், நான் உன்கிட்ட சேட்டை பண்றதும், திருட்டுத்தனமா உன் உள்ள கையை போட்டு எப்படா கேப்பு கிடைக்கும், டைம் கிடைக்கும் போதெல்லாம் சின்ன சின்ன கொடுக்கலாமான்னு நினைக்கிறதும், இதெல்லாம் எவ்வளோ ஒரு சுகம் தெரியுமா?
நீங்க இதெல்லாம் உங்களுக்கு சுகமா இருக்கா? உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கேன். அப்பப்பா ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் பயத்துல தான் இருந்தேன். உங்களுக்கு என்னடானா இதெல்லாம் சுகமா இருக்கோ?
ஆமாண்டி, நான் லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே எங்கெல்லாம் தொடணும்னு நினைக்கிறேனோ தொட்டு பார்க்கணும்னு ஆசை வரும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ பண்ணி பார்க்கணும்னு ஆசை வரும். அதெல்லாம் திருட்டுத்தனமா பண்ணும்போது தாண்டி அது தனி கிக்கே இருக்கும்.
சீ, போங்க.
Iniya, love you D, love you so much D Iniya.
ம், அது சரி. அப்ப திருட்டுத்தனமா பாக்குறதும் திருட்டுத்தனமா செட்டப் பண்றதும் உங்களுக்கு சுகமா இருக்குண்ணா. இப்ப எதுக்கு கல்யாணம்? இவ்வளவு சீக்கிரம் எதுக்கு பண்ணணும்? இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா?
ஓய், என்னடி இப்படி சொல்லிட்டேன்? ஆஹா, அதெல்லாம் வேண்டாம். திருட்டுத்தனமா பார்க்கறதும் திருட்டுத்தனமா அப்படி இப்படி பண்றது ஒரு சுகம்னா, முறைப்படி லைசன்ஸ் வாங்கி எனக்கு எனக்கு சொந்தமானதை நானே அனுபவிச்சு ரசிச்சு எல்லாம் எனக்கு கிடைக்கும் போது அது இன்னும் தானே கிக்கா இருக்கும்டி.
அச்சோ போங்க சக்தி. ஆனாலும் நீங்க ரொம்ப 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 மோசங்க. போங்க.
இன்னமும் மோசமானவனா? நாளைக்கு நைட்டு காட்டுறேன் எவ்வளவு மோசமானவனு அப்ப தெரியும்.
சீ, போங்க.
Love you D.
Love you. சரி சரி, நான் போறேன். இங்க இருந்தா யாராவது பார்த்தா ஏதோ நினைப்பாங்க. நான் போறேன், விடுங்க.
என்னடி இது கடமைக்குனால லவ் யூன்னு சொல்றான், என்ன சொல்ல போக போறியா? அப்படி விட்டா வச்சுக்கோ. அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், இங்கே இரு. உனக்கான திங்ஸ் எல்லாம் இங்கே தான் வரும். இங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவே ஸ்டேஜுக்கு போகலாம், சரியா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நான் அங்கேயே போறேன். அங்கதான் நிவி இருக்கா, அதனால நான் நிவி கூடவே போறேன். இங்கெல்லாம் வேண்டாப்பா. நீங்க எப்படின்னு எனக்கு தெரியும். நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன், நான் போறேன். அதுவும் அம்மா வந்தாங்கன்னா கண்டிப்பா திட்டுவாங்க. ஏண்டி உன்னை இங்கே தானே விட்டுட்டு போனேன், நீ எதுக்கு மாப்பிள்ளை ரூமுக்கு போனேன்னு என்னை திட்டுவாங்க. நான் போறேன், நீங்க விடுங்க.
அடி, அதெல்லாம் இனி நீ எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இரு. அதெல்லாம் என் மச்சான் பார்த்துப்பான். என் மாமியாருக்கு தெரியும் அவங்க மாப்பிள்ளை எப்படின்னு என் மாமியாருக்கு தெரியும். அதனால நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு. என்ன என் தம்பி அங்கே என்ன பண்றான்னு யாருக்கு தெரியும்?
சக்தி வேண்டாங்க, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசப்ஷன் நடக்க போகுதுல்ல. நாளைக்கு உங்க கூடவே தான் இருக்க போறேன் நாளையில இருந்து. இப்ப எதுக்கு?
ஏய், எதுவும் பண்ண மாட்டேன்டி. நாளைக்கு வரைக்கும் மாமா வெயிட் பண்ணுவேன். நாளைக்கு மொத்தமா வச்சு என்னென்னமோ பண்ணணும்ல, அதனால நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். இப்பெல்லாம் அவசரப்பட மாட்டேன். அதுக்காக கொடுக்காமலும் இருக்க மாட்டேன், அது கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, நைட்டுக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் மச்சான் ரூமுக்கு போயிடுவேன். நீ இங்கே இருந்துக்கோ சரியா? நாளைக்கு நைட்டு மற்ற வேலைகள்லாம் இருக்கு, பார்க்கணும். தயாரா இரு. போறேன்டி. போறதுக்கு முன்னாடி வாங்க வேண்டியதை வாங்கிட்டு போறேன். இனியா குடுடி.
ம் வேண்டாம், அதான் நாளைக்கு எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன? இதுவும் நாளைக்கு சேர்த்து வாங்கிக்கோங்க, இப்போ ஒன்றும் வேண்டாம்.
உன்கிட்ட கேட்டா நீ தான் சொல்லுவேன். கேட்கலாம் கூடாது, எடுத்துக்கணும். எடுத்துக்கிறேன்.
ம் ம்
நான் தானே கனவு தேவதையே, நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே கனவு.
முத்தம் ஒண்ணு நான் கேட்கும் ரத்தத்தில சூடேறும் மொத்தத்தையும் நான் கேட்க.
நேரத்தில் ஏங்குற கச்ச வந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிர, பத்து வருஷம் பக்கம் இருந்து பார்த்ததில்லடி நானும். தந்தனனா, தந்தனனா. செக்க செவந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிர, பத்து வருஷம் பக்கம் இருந்தும் பார்த்ததில்லடி நானும்.
ஹேய், என்னடி அப்படி பார்க்க?
ம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சாரு வழக்கத்தை விட ரொம்ப அழகா இருக்கீங்களா, அதான் ஓவரா சைட் அடிக்கிறேன்.
ஹேய், என்னடி இவ்வளோ ஓப்பனாக சொல்ற? அப்போ உண்மையாவே என்ன சைட்டு தான் அடிக்கிறியா?
டி ஃப்ராடு, அப்புறம் பொய்யா சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீ ரொம்ப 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 அழகா இருக்கடா.
ஏய், என்னடி என்னென்னமோ சொல்ற? நீ இப்படியெல்லாம் சொல்லி என்ன வைக்கப்பட வைக்காதடி, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
டி ஃப்ராடு, உண்மையை தான் சொல்றேன். இன்னைக்கு நீ இந்த வேஸ்ட் ஷர்ட்ல ரொம்ப அழகா இருக்கடா. நான் உன்னை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வேஷ்டி சட்டையில பார்க்கறேன்னா நானே மயங்கிட்டேனான்னு பாத்துக்கே.
ஏய் ரொம்ப சொல்லிட்டு போவாதடி, உண்மையாவே வெக்கமா இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லணும், ஆனா நீ சொல்லிட்டு இருக்கியேடி, ரொம்ப வெக்கமா இருக்குடி.
ஏண்டா எப்பவுமே ஒரு ஆணு பொண்ணை பார்த்து மட்டும் தான் வர்ணிக்கணுமா என்ன? ஒரு பொண்ணும் ஆணை பார்த்து வர்ணிக்கலாம். அதுலயும் எனக்கானவன் ரொம்ப அழகானவன், என்னுடையவன். அதனால நான் வர்ணிப்பேன், அப்படிதான் வர்ணிப்பேன். லவ் யூடா.
ஏய் வேணாண்டி, நீ சொல்ல சொல்ல உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு, பாத்துக்க. ரூம்குள்ள நீயும் நானும் மட்டும்தான் இருக்கும், எது வேணாலும் நடக்கலாம், நான் பொறுப்பு இல்லை, பாத்துக்க.
எது வேணாலும்னா என்ன நடக்கும்? என்னடா நடக்கும்?
ஏய் இங்க பாரு, உன்னை பார்த்ததுமே நிறைய கொடுக்கணும்னு தோணிடுச்சு. சரி கல்யாண மண்டபமா இருக்கேன், இங்க நம்ம கைவரிசையை காட்டக்கூடாதுன்னு தான் தள்ளி நிக்கிறேன்டி. பக்கத்துல மட்டும் வந்தான்னு வச்சுக்கேன் ஆஞ்சிருவேன் பாத்துக்க.
என்ன பாஞ்சிடுவியா? எங்க பாஞ்சிரு பாக்கம்.
ஏய் என்னடி எதுவும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லை, டோரை லாக் பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கேன் ஹாஃப் அன் அவர் போதும் எனக்கு, எல்லாம் கரெக்டாக கச்சிதமாக முடிச்சிடுவேன். ஒன்று மட்டும் சொல்லு, இங்கேயே ஃபர்ஸ்ட் நைட்டே முடிச்சிடலாம்.
பாவி போருக்கி, அப்ப நீ எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்க. மூஞ்ச பாரு, இன்னும் நமக்கு கல்யாணம் ஆகல, ஞாபகம் இருக்கா இல்லையா?
அதுக்கு என்னடி, சாமி கும்பிட்டுட்டு கோவிலை சுத்தினா என்ன, கோவிலை சுத்திட்டு சாமி கும்பிட்டா என்ன? முதல்ல கோவிலை சுத்திடுவோம், அப்புறமா சாமி கும்பிட்டுப்போம். புரியல? முதல்ல முடிச்சுப்போம், அப்புறம் கல்யாணம் பண்ணிப்போம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
டேய் ஃப்ராடு, மூஞ்ச பாரு, உன்னை போய் ரொம்ப நல்லவன் நினைச்சேன். நீ என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சுக்கலாமா? ஒண்ணு
ஏய் சும்மா சொன்னேன், சீக்கிரம் கல்யாணம் பண்ணலாம்டி. பாரு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது, நம்ம மட்டும் இப்படி இருந்தா எப்படி? சீக்கிரம் கட்டிக்கோடி, எனக்கும் கட்டிக்கணும்னு ஆசையா இருக்கும்ல.
அதுக்கு என்னடா பொறுக்கி, சீக்கிரமாவே கட்டிக்கலாம். எனக்கும் கட்டிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
அடி என்னடி சொல்ற? சொல்றது நீதானா? அது சரி, கட்டிக்கணும்னு ஆசை வந்தவளுக்கு பக்கத்துல வர தோணலையே. கிட்டக்கவா வாடி.
இது சிலை அல்லவா, பூமியே உனக்கு விலை அல்லவா, தேவதை இந்த நரகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா.
என்ன கட்டிக்கலாமா?
கண்டிப்பா கட்டிக்கலாமே.
அப்போ இந்த ஒரு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டா ரெண்டு பேரும் கட்டிக்கலாமா?
டேய் ஃப்ராடு, நான் சொன்னது அந்த கட்டிக்கலாம் இல்ல, இது கல்யாணம் கட்டிக்கலாம். இதுக்கப்புறமா தள்ளி போட வேணாம். நம்ம சீக்கிரமா கல்யாணத்தை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இப்படி கட்டிக்கலாம், சரியா?
ம், அது சரி. உனக்கு அந்த ஆசை வந்துருச்சுல, அப்ப சீக்கிரமா மேல சத்தத்தை கேட்க வச்சிரும், சரியா? கொஞ்சம் பொறுத்துக்க, சக்திக்கு நாராயணுக்கும் கல்யாணம் முடியட்டும். அடுத்த முகூர்த்தத்துல நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் தான். என் பொண்டாட்டி ஓகே சொல்லணும்னு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது, என் பொண்டாட்டி ஓகே சொல்லிட்டான். இதுக்கப்புறம் எதுக்கு காத்திருக்கணும்? சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். கல்யாணத்துக்கு பொண்ணு ரெடியா?
ம், பொண்ணு எப்பவும் ரெடி. ஆமா, தாலி கட்ட மாப்பிள்ளை ரெடியா?
ஏய், தாலி மட்டும் கட்டலடி, உன்னையே கட்டிக்க மாப்பிள்ளை எப்பவும் ரெடி. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கூட உன்னை கட்டிக்க ரெடியா தாண்டி இருக்கேன். நீ ஊன்னு மட்டும் சொல்லு, இப்பவே எல்லாத்தையும் முடிச்சிடலாம். நான் ரெடியா இருக்கேன்டி.
டேய் கெட்ட பையன் போடா, ரொம்ப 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 தப்பு தப்பா பேசிட்டு இருக்க.
அடி, தப்பு பண்றதுக்காக தாண்டி பேசிட்டு இருக்கேன். நீ பாரு, இப்பவே எல்லாம் ரெடியா இருக்கு. ரூம் ரெடியா இருக்கு, பெட்டு ரெடியா இருக்கு, நானும் ரெடியா இருக்கேன். நீ ஊன்னு மட்டும் சொல்லு. இங்கேயே இப்பவே ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிறது போலாம் ஃபர்ஸ்ட் டேவை முடிச்சிருவோம்.
அது சரி, நீ ஏதோ ஒரு முடிவுல இருக்கேன்னு நினைக்கிறேன். டேய் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் எல்லாமே பண்ணிக்கலாம், சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுடா பொறுடா செல்லக்குட்டி.
அது சரி, நீ பொறு பொறுன்னு சொல்ற, என்னாலையும் பொறுக்க முடியல, என்னை பாக்குறவங்களாலையும் பொறுத்துக்க முடியல. எப்படா ஷாம் கல்யாணம், எப்படா எப்படான்னு எல்லாரும் கேட்டு நச்சரிக்கிறாங்கடி. சீக்கிரம் கல்யாணம் பண்ணலாம்டி. எனக்கும் எப்படா கல்யாணம் பண்ணுவேன், எப்படா என் பொண்டாட்டி கட்டி அனுப்பணும்னு இருக்கு. பண்ணலாம்டி.
ம், எனக்கும் இந்த கல்யாணம் ரிசப்ஷன் இதெல்லாம் பார்த்ததும் எனக்கும் ஆசை வந்துருச்சுடா. நம்ம சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நானுடா கல்யாணம் இப்போதைக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்பவே கல்யாணம் பண்ணலாம்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்படி தெரிஞ்சிருந்தா உன்னை ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிருப்பேனடி.
ஷாம் என்ன போ, என்ன நீ கிண்டல் பண்றியா?
ஜோ, என் செல்ல குட்டி, உனக்கு என்ன பண்ணலடி, உண்மையை தான் கேட்க. இப்ப இந்த கல்யாணத்தை பார்த்து உனக்கு ஆசை வந்த மாதிரி வேற ஏதாவது கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்போ உனக்கு ஆசை வந்திருந்ததுன்னா இந்நேரம் எப்பயோ கல்யாணத்தை பண்ணி இந்நேரம் நீ வயிற்றுல அஞ்சு மாசமோ ஆறு மாசமோ கூட இருந்திருக்கலாம்ல.
உங்களை போங்க, மூஞ்சி பாரு, போடா. கல்யாணத்தை முதல்ல பண்ணுடானா அதுக்கு அடுத்தடுத்து என்னவோ அதுக்கு மட்டும் மும்முரமா இருக்கும். பொறுக்கி பொறுக்கி.
டி செல்லக்குட்டி, அதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சாதாண்டி கல்யாணமே பண்ண முடியும். அதான் எல்லாம் கரெக்டா தெரியுமான்னு எனக்கு நானே கேட்டு பாத்துக்கிறேன். வேணும்னா ஒரு ட்ரையல் பாத்துருவோமா?
ஏய் ஃப்ராடு போடா.
அதெல்லாம் இருக்கட்டும். நான் உள்ள வரும்போது இனியா சிஸ்டர் கிட்ட ஏதோ புடவை ஃப்ளீட்டை பத்தி பேசிட்டு இருந்தேன். எனக்கு ஃப்ளீட் வைக்க தெரியாதுல்ல, நான் வேணா வச்சு விடட்டா?
டேய் பொறுக்கி மூஞ்சி பாரு, எனக்கு வைக்க தெரியாதுதான், நீ தான் வச்சு விடணும். ஆனா அது இப்ப இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம். சரியா?
அடி, அப்ப இப்ப என்ன தாண்டி பண்ண விடுவேன்? எதையும் பார்க்கவும் விட மாட்டேன், செய்யவும் விட மாட்டேன். ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சா அதுக்கும் விட மாட்டேன். இப்ப நான் என்ன தாண்டி பண்றது?
ம், இப்ப நீ எதுவும் பண்ண வேணாம்னு அர்த்தம். போய் கல்யாண வேலையை பாரு, போடா.
ஏய், எனக்கு கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு. ஆனாலும் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எதுவுமே பண்ணாம போனா எப்படிடி? சரி சரி, டக்குன்னு ஏதாவது ஒன்று கூட. கல்யாண வேலை நிறைய இருக்கு. எனர்ஜி தர மாதிரி ஏதாவது ஒன்று நச்சுன்னு கூட பார்க்கலாம். கூட்டிட்டு செல்லக்குட்டி,
பிச்சிரும் பாத்துக்கோ. போ, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. இப்பெல்லாம் எதுவும் கிடையாது. நீ கிளம்பு, கிளம்புடா.
செல்லக்குட்டி ப்ளீஸ் டி, நிறைய வேலை இருக்கு மாமாக்கு. ஒன்னே ஒன்று கொடுத்துரு, டக்குன்னு போயிடுறேன் சரியா? அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன், மறுபடியும் ஒன்று கொடு. இப்போ ஒன்று கொடுடி, கிளம்புறேன், டைம் ஆகுது. வெளியில எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குடுடி செல்லக்குட்டி.
ஃப்ராடு ஃப்ராடு, வாங்காம போக மாட்டேன்ல, கொடுக்குறேன். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், மறுபடியும் வரக்கூடாது, சரியா? வெளியில யாராவது பார்த்தா என்னடா நினைப்பாங்க?
ஓய், மாமாக்கு வெளியில நிறைய வேலை இருக்குடி. எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கேன். அப்பப்போ எனர்ஜி ஏத்திக்க உள்ள வருவேன். வரும்போதெல்லாம் மாமாக்கு உதட்டுல நச்சு நச்சுன்னு கொடுத்து விடு. அப்போ மாமா ரெஃப்ரெஷ் ஆயிடுவேன் சரியா?
ஆடு சரி, கொடுக்கறதா இருக்கட்டும். ஆமா, இனியாக்காவை எங்க அனுப்புன? நீ இவ்ளோ பேசுறத பார்த்தா இனியாக்காவை எங்கேயோ பிளான் பண்ணி தானே அனுப்பியிருக்க.
ஆஹா, கண்டுபிடிச்சிட்டாலே. அது சரி, என் பொண்டாட்டி ரொம்ப புத்திசாலியாச்சே. ஆமா செல்லக்குட்டி, என் மச்சான் ரொம்ப தவிச்சான். அவன் பொண்டாட்டியை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப தவியா தவிச்சானா, அதான் மாமா தான் ஐடியா பண்ணி இந்த ரூம்ல இருந்து இனியா சிஸ்டரை அவன் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணி விட்டேன். எப்படி மாமா ஐடியா?
அது சரி, உண்மையாவே அதேதான்.
ஏய், என்னடி ஓவரா சிரிக்கிற? ஏதோ அதுதான்ற என்னடி?
இல்ல, இவ்வளவு நேரம் மாமா மாமான்னு ஒண்ணு நீ சொல்லிக்கிட்டியா? நான் கூட என்னடா இவன் இப்ப திடீர்னு புதுசா மாமா மாமான்னு சொல்றானேன்னு நினைச்சேன். இப்ப நீ பண்ணிட்டு அந்த வேலையை பார்க்கும்போது உண்மையாவே நீ மாமா தண்ட மாமா.
அடியை மாமனா, இதுக்கு மேலாம் உன்னை விடக்கூடாது. ஏய், நான் சொன்ன மாமா வேறடி, ஆனா நீ சொல்ற மாமா மொபைல ஒண்ணு. என் மச்சானுக்கு ஹெல்ப் பண்ணா நான் மாமாவா? அங்க மாமாவா இல்லையான்னு தெரியாது. உனக்கு மாமாடி. போனை போட்டு சாஃப்டா ஹேண்டில் பண்ணலாம்னு நினைச்சேன். ம், சாஃப்ட்டுக்கு இடமே இல்லை. இனிமே ஹார்டா தான் ஹேண்டில் பண்ணணும். டி சொல்ல குட்டி,
சும்மா தான் சொன்னேன், நீ என் செல்ல மாமா தான். நான் அந்த மாமால சொல்லல, சும்மா தான் சொன்னேன். கோவத்துல எதுவும் பண்ணாத ப்ளீஸ்.
எதுவும் பண்ணாதவா? அது எப்படி பண்ணாம இருக்க முடியும்?
எப்படி இருந்தது?
சரி போ, நீ ரொம்ப மோசம். இன்னொரு வாட்டி இந்த ரூம் பக்கம் வராத, வந்த கடிச்சிருவேன் பாத்துக்க.
ஏண்டி இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உதற கொடுத்தனே, கடிக்க வேண்டியதானே?
போடா.
போக மாட்டேன்டி பொண்டாட்டி. ஏய், அதான் சொன்னேன்ல, ரூம் ரெடியா இருக்கு, கட்டல் ரெடியா இருக்கு, நீ ரெடியா இருக்க, நானும் ரெடியா இருக்கேன். இப்போ இங்கேயே சின்னதா ஒரு ரிஹர்சல் பார்த்துடலாமா?
டீ புருஷா, இங்க பாரு, கழுத்துல தாலியை கட்டு, அப்புறமா எல்லாமே தரேன். போதுமா?
அதுக்கு என்னடி பொண்டாட்டி, சீக்கிரமே கட்டிடுறேன். பொண்டாட்டி.
உன்னோட சேலை என் கையில் சிக்கும் வேளை என்ன நினைச்ச?
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன்.
நீ உன் காயத்தை பாக்குறப்போ என்ன நினைச்ச?
நான் சின்ன பொண்ணு, செவ்வாழை கண்ணு, நீ கல்யாணம்.